நீங்கள் மீண்டும் நம் நலம் லைஃப் சேனலுடன் இணைந்திருக்கிறீர்கள் என்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கு நாம் பேசப்போகும் விஷயம் உலகில் அதிகம் பேசப்படும் ஆனால் எளிதில் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு நோய், சர்க்கரை நோய், அதாவது diabetes. இந்த நோய் மெல்ல மெல்ல பாதிப்பதாலும் காலப்பயணத்தில் பலரது உடல் நலத்தையும் வாழ்க்கை முறையையும் மாற்றியமைக்கும் ஆபத்தான ஒன்றாக இருக்கிறது. உங்கள் அருகிலுள்ள ஒருவருக்காவது இது இருக்கக்கூடும். நீங்கள் அதை பற்றி கவனிக்கவில்லை என்றால் இன்று தெரிந்து கொள்ளும் நேரம் இதுதான். இது என்ன, எப்படி வருகிறது, எதை செய்யலாம், எதை தவிர்க்க வேண்டும், இவை அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொண்டு உங்கள் உடல் நல பயணத்தை சீர்படுத்த நாங்கள் இங்கு இருக்கிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம நலம் லைஃப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலனா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் மேல இருக்கிற பெல் ஐக்கானையும் தட்டுறதை மறக்காதீங்க. ஏன்னா இது மாதிரி ஹெல்த் பியூட்டி குறித்த நல்ல தகவல்கள் நாம் தொடர்ந்து கொண்டு வர இருக்கோம். உங்க ஆரோக்கியத்துக்கும் அழகுக்கும் நம்ம சேனல் நல்ல தோழனா இருக்க போகுது. சர்க்கரை நோய் உலகளவில் பரவி வரும் ஒரு முக்கியமான உடல்நல பிரச்சனை. இந்தியாவில் இதன் தாக்கம் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. சரியான உணவு பழக்கம், உடற்பயிற்சி மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் சர்க்கரை நோயை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். இந்த பதிவில் சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட வேண்டிய மற்றும் தவிர்க்க வேண்டிய உணவுகள் குறித்து விரிவாக பார்ப்போம். இந்த தகவல்கள் உங்கள் மருத்துவ ஆலோசனைக்கு மாற்றாக கருதப்படக்கூடாது. உங்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி உணவு முறையை மாற்றி அமைத்துக் கொள்வது மிகவும் அவசியம். சர்க்கரை நோய் என்றால் என்ன? சர்க்கரை நோய் என்பது இரத்தத்தில் குளுக்கோஸின் அளவு அதிகமாக இருக்கும் ஒரு நிலை. நமது உடல் உணவை ஆற்றலாக மாற்றும் போது குளுக்கோஸ் உருவாகிறது. இன்சுலின் என்ற ஹார்மோன் குளுக்கோஸை செல்களுக்குள் கொண்டு சென்று ஆற்றலாக மாற்ற உதவுகிறது. சர்க்கரை நோயாளிகளுக்கு இன்சுலின் சுரப்பு குறைவாக இருக்கலாம் அல்லது இன்சுலினை உடல் சரியாக பயன்படுத்த முடியாமல் போகலாம். இதனால் குளுக்கோஸ் இரத்தத்தில் தேங்கி பல உடல்நல பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறது. இரத்த குளுக்கோஸ் அளவு 240 மில்லிகிராமுக்கு மேல் இருப்பது ஆபத்தானது. இரத்தத்தில் சர்க்கரையின் அளவு 300 மில்லிகிராம் அல்லது அதற்கும் அதிகமாக இருந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு ஆபத்தானது. சர்க்கரை நோயின் வகைகள் பற்றி இப்போது பார்க்கலாம். பொதுவாக சர்க்கரை நோய் இரண்டு முக்கிய வகைகளாக பிரிக்கப்படுகிறது. டைப் 1 சர்க்கரை நோய், இது இன்சுலின் உற்பத்தியே இல்லாத ஒரு நிலை. நோய் எதிர்ப்பு அமைப்பு இன்சுலின் உற்பத்தி செய்யும் கணைய செல்களை தாக்குவதால் இது ஏற்படுகிறது. இவர்கள் இன்சுலின் ஊசி மூலமாக மட்டுமே இரத்த சர்க்கரை அளவை கட்டுக்குள் வைத்திருக்க முடியும். இரண்டாம் வகை சர்க்கரை நோய், இது இன்சுலின் உற்பத்தி இருந்தாலும் உடல் அதனை சரியாக பயன்படுத்த முடியாத ஒரு நிலை. உடல் எடை அதிகரிப்பு, உடற்பயிற்சியின்மை போன்ற காரணிகளால் இது ஏற்படுகிறது. உணவு கட்டுப்பாடு மற்றும் உடற்பயிற்சி மூலம் இதை கட்டுப்படுத்த முடியும். சிலருக்கு மாத்திரைகளும் தேவைப்படலாம். சர்க்கரை நோயாளிகள் சாப்பிட வேண்டிய உணவுகள்: காய்கறிகள், கீரை, வெண்டைக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், முட்டைக்கோஸ், காலிஃபிளவர், புரோக்கோலி, குடைமிளகாய் போன்ற காய்கறிகளை தாராளமாக சாப்பிடலாம். இவை நார்ச்சத்து அதிகம் உள்ளவை மற்றும் குறைந்த கலோரி கொண்டவை. கிழங்கு வகைகளை குறைவாக எடுத்துக்கொள்வது நல்லது. குறிப்பாக உருளைக்கிழங்கு மற்றும் சேனைக்கிழங்கை தவிர்க்கவும். பழங்கள்: ஆப்பிள், கொய்யா, ஆரஞ்சு, பப்பாளி பேரிக்காய், நாவல் பழம், நெல்லிக்காய் போன்ற பழங்களை சாப்பிடலாம். மாம்பழம், வாழைப்பழம், சப்போட்டா போன்ற அதிக இனிப்புள்ள பழங்களை குறைவாக எடுத்துக்கொள்வது நல்லது. பழங்களை ஜூஸாக குடிப்பதற்கு பதிலாக அப்படியே சாப்பிடுவது நல்லது. முழு தானியங்கள், கோதுமை, சிறுதானியங்கள், ராகி, கம்பு, சோளம், ஓட்ஸ், பிரவுன் ரைஸ் போன்றவற்றை உணவில் சேர்த்துக் கொள்ளலாம். இவை நார்ச்சத்து அதிகம் உள்ளவை மற்றும் இரத்த சர்க்கரை அளவை மெதுவாக உயர்த்தும். பருப்பு வகைகள், துவரம் பருப்பு, கடலை பருப்பு, பாசி பருப்பு, உளுந்து, ராஜ்மா, கொண்டைக்கடலை போன்ற பருப்பு வகைகளை உணவில் சேர்த்துக் கொள்வது புரதம் மற்றும் நார்ச்சத்து கிடைக்க உதவும். கொட்டைகள் மற்றும் விதைகள், பாதாம், வால்நட்ஸ், பிஸ்தா, வேர்க்கடலை, பூசணி விதைகள், சூரியகாந்தி விதைகள் போன்ற கொட்டைகள் மற்றும் விதைகளை அளவோடு உட்கொள்வது ஆரோக்கியமானது. புரதம், மீன், கோழி, தோல் நீக்கியது, முட்டை, டோஃபு போன்ற புரதச்சத்து நிறைந்த உணவுகளை உணவில் சேர்த்துக் கொள்வது நல்லது. அசைவம் சாப்பிடுபவர்கள் அதிக கொழுப்புள்ள இறைச்சியை தவிர்க்கவும். பால் மற்றும் பால் பொருட்கள், கொழுப்பு நீக்கிய பால், தயிர், மோர் போன்றவற்றை எடுத்துக் கொள்ளலாம். அதிக கொழுப்புள்ள பால் பொருட்களை தவிர்க்கவும். சர்க்கரை நோயாளிகள் தவிர்க்க வேண்டிய உணவுகளை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். சர்க்கரை மற்றும் இனிப்புகள், சர்க்கரை, வெல்லம், தேன், குளுக்கோஸ், இனிப்பு பானங்கள், கேக், பிஸ்கட், ஐஸ்கிரீம், மிட்டாய் போன்றவற்றை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். அதிக கொழுப்புள்ள உணவுகள், வறுத்த உணவுகள், துரித உணவுகள், நெய், வெண்ணெய், பாலாடை கட்டி, சீஸ் போன்ற அதிக கொழுப்புள்ள உணவுகளை தவிர்க்க வேண்டும். பதப்படுத்தப்பட்ட இறைச்சி, ரெடிமேட் உணவுகள், நொறுக்கு தீனிகள் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். அவற்றில் அதிக உப்பு, சர்க்கரை மற்றும் கொழுப்பு இருக்கலாம். வெள்ளை அரிசி மற்றும் மைதா, வெள்ளை அரிசி, மைதா மாவு, பிரெட், நூடுல்ஸ் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். இவை இரத்த சர்க்கரை அளவை வேகமாக உயர்த்தும். மது அருந்துதல், மது அருந்துவதை தவிர்க்க வேண்டும். தவிர்க்க முடியாத சூழலில் மருத்துவ ஆலோசனைப்படி குறைந்த அளவு எடுத்துக் கொள்ளலாம். உலர்பழங்கள், டிரைட் ஃப்ரூட்ஸ், உலர்பழங்களில் சர்க்கரை சத்து அதிகம் இருப்பதால் குறைவாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உணவு உட்கொள்ளும் முறைகள், சரியான நேரத்திற்கு உணவு உட்கொள்ள வேண்டும். உணவை தவிர்க்க கூடாது. சிறிய அளவிலான உணவை அடிக்கடி உட்கொள்ளலாம். உணவை மென்று விழுங்க வேண்டும். உணவுக்கு முன் தண்ணீர் குடிக்க வேண்டும். உடற்பயிற்சி செய்த பிறகு புரதச்சத்து நிறைந்த உணவை எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை நோயாளிகளுக்கான உணவு திட்டம், இது ஒரு மாதிரி உணவு திட்டம் மட்டுமே. உங்கள் மருத்துவரிடம் கலந்தாலோசித்து உங்கள் உடல்நிலைக்கு ஏற்றவாறு உணவு திட்டத்தை மாற்றிக்கொள்ளவும். காலை உணவு, ஓட்ஸ் கஞ்சி அல்லது சிறுதானிய தோசை, ராகி, கம்பு, சோளம், காய்கறி சாம்பார். இடை உணவு, ஆப்பிள் அல்லது கொய்யா, சிறிய அளவு. மதிய உணவு, பிரவுன் ரைஸ், பருப்பு சாம்பார், காய்கறி பொரியல், தயிர். மாலை உணவு, வேக வைத்த பயறு அல்லது கொட்டைகள், சிறிய அளவு. இரவு உணவு, கோதுமை சப்பாத்தி, காய்கறி கூட்டு, சாலட். சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த உணவுடன் சேர்த்து செய்ய வேண்டியவை. உடற்பயிற்சி, தினமும் குறைந்தது 30 நிமிடங்களாவது உடற்பயிற்சி செய்வது அவசியம். நடைப்பயிற்சி, யோகா, நீச்சல் போன்ற உடற்பயிற்சிகளை செய்யலாம். மன அழுத்தம், மன அழுத்தத்தை குறைப்பதன் மூலம் சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தலாம். தியானம், யோகா போன்றவற்றை செய்யலாம். சரியான தூக்கம், தினமும் 7 முதல் 8 மணி நேரம் தூங்குவது அவசியம். மருத்துவரின் ஆலோசனைப்படி அவ்வப்போது இரத்த சர்க்கரை அளவை பரிசோதித்துக் கொள்வது நல்லது. சர்க்கரை நோயாளிகள் சரியான உணவு பழக்கங்கள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் மூலம் ஒரு ஆரோக்கியமான மற்றும் நிறைவான வாழ்க்கையை வாழ முடியும். இந்த பதிவில் குறிப்பிட்டுள்ள தகவல்களை பயனுள்ளதாக கொண்டு உங்கள் உணவு முறையில் சீரான மாற்றங்களை செய்யத் தொடங்குங்கள்.
இது உங்கள் இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த உதவும். எப்போதும் உங்கள் மருத்துவரின் ஆலோசனையுடன் செயல்படுங்கள். அதுவே உங்கள் நலத்தின் நிச்சயமான பாதை. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் ஆரோக்கியமான தகவல்களுக்கு நம்ம நலம் லைஃப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்களும் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள்.